ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பாரம் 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 என்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் எனக்கு வாழ்க்கை பாரமாக இருக்கிறது, எனக்கு வாழ்க்கை பாரமாக இருக்கிறது என்று புலம்புகிறீர்கள். வாழ்க்கை பாரமாக எல்லாம் அல்ல, உங்களுக்கு வாழ்க்கையில் இத்தனை விஷயம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெய்வம் புரிய வைக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதத்திலேயும் கவலையை நான் கொடுக்க மாட்டேன். சீரும் சிறப்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கை அது கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கும். உன்னுடைய தேவைகளுக்கு நான் உதவுவேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் செய்து கொடுப்பேன். நீ எதிர்பார்க்கும் காரியத்தில் மாபெரும் வெற்றியையும் யோகத்தையும் நான் கொடுப்பேன். நீ இன்றும் சரி என்றும் சரி எவ்விதத்திலேயும் எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ இன்று பொறுமையாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நான் என்றும் நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுப்பேன். நீ தேவையில்லாமல் ஒவ்வொன்றையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் என்னதான் நடக்கும்? வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. அதற்கு பதிலாக நீ ஒன்றே ஒன்று தெரிந்து கொள். நம் வாழ்க்கையில் அனைத்திலேயும் யோகம்தான், வாழ்க்கையில் அனைத்திலேயும் வெற்றிதான் கிடைக்கும் என்று நம்பு. நீ நம்ப நம்ப ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்ப நம்ப உனக்கு நான் துணையாக இருப்பதை உணர்வாய். எப்பொழுதுமே நான் இருக்கிறேன். கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையையும் கவலைகள் இல்லாமல் ஒரு சுபத்துவத்தையும் உனக்கு தரலாம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். எதிர்பார்த்தது நடக்கும். இதுவரைக்கும் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை என்று நீ புலம்புகிறாய். எதிர்பார்த்தது எப்படி நடக்காமல் எல்லாம் இருக்கும்? எதிர்பார்த்தது கூடிய விரைவில் நடக்கும். ஆயிரம் வழிகள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் எனக்கு இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று புலம்பிய நாட்கள் அனைத்தும் முடிந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் சீரும் சிறப்பும் நிறைந்து ஒவ்வொன்றும் நடக்கும். இதுவரைக்கும் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்றாய். இதற்கு பிறகு எனக்கு அனைத்துமே நடந்துவிட்டது என்று கூறப்போகிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம் வரத்தான் போகிறது. சந்தோஷங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் யாரிடமும் பகிராதே. உனக்கு தெய்வத்திடம் பகிர வேண்டும் என்றால் தெய்வத்திடம் மட்டுமே வந்து பகிரு. நான் இருக்கிறேன்.
நிறைய குழப்பங்களோடு இருந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அமைதி கிடைக்கும். நிறைய அழுகை இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அமைதி மட்டுமே கிடைக்கும். நிம்மதிக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ இனி உன் வாழ்வில் குறை இல்லாமல், வாழ்க்கையில் கவலை இல்லாமல் இந்த வாராகி பார்த்துக்கொள்வேன். நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? என்ன விஷயத்திற்காக கவலைப்பட வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது, என்னென்ன விஷயமெல்லாம் உனக்காக நான் தரப்போகிறேன் என்பதை மட்டும் பொறுமையாக இருந்து வேடிக்கை பார். நீ காலம் முழுக்க கவலைப்பட்டதும் காலம் முழுக்க பயத்தோடு இருந்ததும் போதும். இதற்கு பிறகு நான் தலை சிறந்த ஒரு பிள்ளையாக இருப்பேன், தலை சிறந்த ஒரு யோகத்தோடு வாழ்வேன் என்று மட்டும் நம்பு. நிச்சயமாக உனக்கு நல்வழி மட்டுமே காட்டுவேன். எதிர்பார்த்த காரியங்கள் முற்றிலும் வெற்றி. எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொரு காரியத்திலேயும் வெற்றி. வெற்றி இல்லாதது வாழ்க்கை அல்ல. உனக்கான வெற்றி வந்து சேரும். நிச்சயமாக நலமோடும் வளமோடும் எதிர்பார்த்த ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு யோகத்தோடும் நீங்கள் வாழ்வது உறுதி. நிம்மதி எங்கு இருக்கிறது? வெளியில் அல்ல, உங்களுக்குள் தான் இருக்கிறது. நீங்கள் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொன்றும் நலமாக இருக்கும். இதுவரைக்கும் எல்லாமும் தவறாக இருக்கிறது, நான் ஒவ்வொரு விஷயத்தையும் தவறு தவறாக அனுபவிக்கிறேன் என்கின்றாய். இனி நல்ல விஷயத்தையே அனுபவிப்பாய். தவறுகளை எப்பொழுதும் மனதுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில் என்றும் நான் இருந்து வழிகாட்டுவேன். தவறுகள் நடக்காது, இனி வெற்றி மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.